ஒரு கப்பு பச்சரிசியை வச்சு பஞ்சு போல் அப்பம் எப்படி செய்யலான்னு பார்த்தோம். ரொம்ப ரொம்ப பஞ்சு போல் இருக்கும். ஒரு கப்பு பச்சரிசியை நாலு மணிக்கு ஒரு ஊறப்போட்டு அதை தண்ணியை வடிகட்டி மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துடணும். ரெண்டு வாழைப்பழத்தையும் அரைச்சி அதில் விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி பாகுபதம் எதுவும் பார்க்க வேண்டாம். இப்படி நுரைச்சி வந்த உடனே இறக்கி அந்த மாவுலேயே விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ இதில் ஏலக்காய் பொடி, ஒரு டூ பிஞ்சு உப்பு, பேக்கிங் சோடா போட வேண்டாம். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காயை நல்லா பொரித்து அந்த மாவில் போட்டு கலந்து வச்சுருங்க. இதை ஒரு நாலு மணிக்கூர் அப்படியே மூடி வச்சுருங்க. அப்படின்னா நம்ம பேக்கிங் பவுடர் போட வேண்டாம், பேக்கிங் சோடா எதுவும் போட வேண்டாம். அப்படியே உடனடியாக சுடணுன்னா பேக்கிங் சோடா போட்டு சுட்டு எடுங்க. ஒரு டூ பிஞ்சு பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து சுட்டு எடுத்தால் பஞ்சு போல் அப்பம் ரெடி.